வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு அருள் புரியட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் 28/5/2025. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை துவியை திதி இருக்குது. நாள் முழுவதும் வளர்ப்பிறை துவியை திதி. அதற்கு பிறகு நாள் முழுவதும் மிருகசீசம் நட்சத்திரம் காணப்படுது. இன்றைய நாளில் நாம யோகத்தை பார்த்தோம்னா 7-8 வரைக்கும் திருதி நாம யோகமும் அதற்கு பிறகு சூல நாம யோகமும் இருக்குது. இன்றைய நாளில் கரணத்தை பார்த்தோம்னு சொன்னால் பகல் 3:25 வரை பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் இருக்குது. இன்றைய நாளில் அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்குது. இன்றைய நாளில் காண சூலத்தை பார்த்தோம்னா வடக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். யாராவது வடக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்ப அங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்கு போகணுமா இருந்தால் நீங்கள் வந்து பாலை தானமாக கொடுக்கலாம். போகிற காரியத்தில் வெற்றியும் ஜெயமும் கிடைக்கும். இப்போ இன்றைய நாள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவியை திதி இருக்குது. அப்போ துவிதை திதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த நாளில் பாக பிரிவினை, சொத்து விஷயங்கள் சம்மந்தமான பிரச்சனைகளை பேசாமல் இருக்கிறது, விவகாரங்களை பேசாமல் இருக்கிறது இந்த நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பாலவக்கரணம் இருக்குது. அப்போ பாலவக்கரணம் அப்படிங்கிறது வந்து சொத்து விஷயங்களை தவிர வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கு பேசும்போது பாலவ கரணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், தீர்வுகள் கிடைக்கும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இன்றைக்கி பேசலாம். கணவன் மனைவி விவகாரங்கள், பேச்சுவார்த்தையெல்லாம் பிரிஞ்சிருக்காங்கன்னா அதில் கூட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுவே நாள் முழுவதும் 3:20 வரை வந்துட்டு அது பிறகு கவலக்கரணம், அத்திவாரம் தோன்றது, நீர் சம்மந்தப்பட்ட விஷயம், பூமிக்கு அடியில் இருக்க விஷயங்களை யாருமே ஈவினிங் நேரங்களில் மாலை நேரங்களில் செய்ய மாட்டாங்க. அதனால் காலை நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம்.
அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான் உங்களுக்கு, நான் சொல்கிறது உங்களுக்கு பொது பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த பொது பலன் உங்களுடைய எப்படி போகுதுன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து, அதாவது பிறப்பு ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய ராசி மட்டும் பார்க்காதீங்க, ராசியோட லக்னத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ராசி லக்னம் இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த ராசி லக்னத்தையும் பார்த்து, ராசிங்கிறது உடல், லக்னம்ங்கிறது உயிர். அப்போ எப்பவும் லக்னத்தை நினைவு வச்சுக்கொள்ளுங்க. கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ராசி நட்சத்திரம் சொல்கிறது அது அதோட முடிஞ்சு போச்சு. உங்களுடைய பலன் பலாப்பலன்களை நம்ம கணிக்கிறது அப்படிங்கிறது லக்னத்தை வச்சு. அதுக்கு பிறகு உங்களுடைய மகா திசை புத்தி சாதகமாக பாதகமானு பாருங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒப்பிட்டால் மட்டும்தான் 100% பலன் இருக்கும். ஆனால் இன்றைக்கு சொல்லப்படுற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அளவுக்கு அது நடைமுறையிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அது தாக்கத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசராசி அன்பர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் தந்தை மூலியமாக அல்லது தந்தை வழி உறவுகள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. படித்துக்கிட்டு இருக்கவங்க மேல் படிப்பு படிக்கணும், அல்லது படிப்பில் ஏதாவது ஒரு மாற்றம், அல்லது படிப்பில் ஏதாவது முன்னேற்றங்கள் வர்றதுக்கான நாளாக இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது. அது வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருக்கலாம், நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர் போகிறது, வீடு விட்டு வீடு மாறுறது, இடத்தை மாற்றுறது, இப்படி ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க வாழ்க்கை சம்மந்தமாக. இன்றைக்கு அதுக்கான சிறப்பான நாள். தெய்வ அனுகூலங்கள், குருமார்கள் ஆசையெல்லாம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. அப்போ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் வந்து நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருக்கீங்க. உங்கள் குடும்ப அங்கத்தோட்ட யாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, அண்ணன் அக்கா, தம்பி தங்கச்சி, கூட பிறந்தவங்க, இல்லை கட்டிக்கிட்ட கணவன் மனைவி, பிறந்த குழந்தைகள், மாமா மச்சான், யாருனாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது, அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, படிக்க போனாலும் சரி, ஏதோ விஷயம் விளையாட போனாலும் சரி, கவனமாக இரு. தொழில் செய்கிற இடங்களில் நெருப்பு, இயந்திரங்கள், ரசாயனங்கள், மின்சாரங்கள், மின்சார சாதனங்கள், இதில் எல்லாம் வேலை செய்ய, உயரமான இடங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. பாதைகளில் போகும்போது வாகனங்களை செக் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பரிசோதனை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வார்த்தைகளை விட்டுறாதீங்க குடும்பத்தில். இன்றைக்கி உங்களுக்கு நாவு கட்டுப்பாடு தேவை.
சில காணாமல் போகிறது, தொலைந்து போகிறது, களவெடுக்கப்படுற மாதிரியான விடயங்கள் இன்றைக்கி வீடுகளில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாத யோகாதிபதி வழிபாடு செல்லுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு திருமணம் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்துது அல்லது வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு இல்லாமல் இருக்க நல்லது. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விடயங்களை பாருங்கள். அதே மாதிரி குடும்பத்தில் சேர்ந்த கூட பிறந்தவங்க, அதே மாதிரி குழந்தைகள், உங்களோட குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், இவங்களோட விஷயத்துலலாம் கவனம் இருங்க. ஏன்னா இதெல்லாமே உங்களை பாதிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு ரிட்டர்ன் வரக்கூடியதாக இருக்கும். உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் தான் செஞ்சதை மாதிரி செய்யாத விஷயத்தை செஞ்சதான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்கிற புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்கிற மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நன்மையாக இந்த நாள் இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடன் கொடுக்கல் வாங்கல், கொடுக்குறவங்க கடனை கொடுத்தவங்க அதை திருப்பி மீள பெறத்துக்கான வாய்ப்பு, கடன் எடுத்தவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, இல்லை நீங்கள் ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு கடன் எதிர்பார்த்துருந்தால் அதுக்கான வாய்ப்பு, புதிய தொழில் தேடிக்கிட்டு இருக்கவங்க அந்த தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் அங்கீகாரம், தொழிலில் பதவி உயர்வுகள், இன்க்ரிமெண்ட், புதிய வாடிக்கையாளர் கிடைக்க, ஏதோ ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி உடல் உபாதைகள்லேருந்து அதுலேருந்து வெளிவர்றதுக்கான விஷயங்கள், அதே நேரத்தில் வெளிநாடு தொழில் நிமித்தமாக வெளிநாடு கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிற்காது இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயக பெருமான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இப்போ நீங்கள் குழந்தை அப்படின்னா குழந்தைன்ற நேரத்தில் உங்கள் அப்பா இருப்பாங்க, அப்பா கொஞ்சம் வயதுபராக இருப்பார், இல்லாட்டி நோய் வாய்ப்பட்டிருப்பார், அவரோட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இரண்டாவது திருமணங்கள் அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேண்டாம். உங்களுடைய அண்ணன், அக்கா, மூத்த சகோதரர்களை போயிட்டு வாதாடுறது அதெல்லாம் இன்றைக்கு வேண்டாம். ஏன்னா இன்றைக்கு உங்களுக்கு சுகமாக இருக்குது, உங்கள் மேலே தான் தப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசைக்காக வேண்டி நீங்கள் இதை வந்து நான் இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ற உங்களோட ஆசைக்காக வேண்டி மற்றவங்களை வதைக்கிற நிலைகள் இன்றைக்கு வேண்டாம். அப்போ அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். காதல் விவகாரங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளும் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய சொந்த கையிருப்பு, கையில் இருக்கிற வாகனங்கள், சொத்துக்களை அடமானம் வச்சு சுயதொழில் செய்கிறேன், அதெல்லாம் இன்றைக்கு அதுக்கான நாளாக இன்றைய நாள் இல்லை. கணவன் மனைவி விவகாரங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி தாம்பத்திய உறவுகளில் சில விரிசல்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிகளில் அந்யோன்யங்களில் விரிசல்கள் கொஞ்சம் ஏற்படலாம். மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. மன நிம்மதி இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், அவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணத்தை அல்லது பாராயணம் செய்கிறது கேட்கறது இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே இனிமையான நாளாக அமைத்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஏதோ ஒரு முடிவெடுத்து அதுக்கான செயற்பாடுகளை வெற்றிக்கான வழிகளை தேடி தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கு எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி தம்பி கல்வி, உயர்கல்வி சம்மந்தமாக ஒரு முயற்சிகள் எடுத்துருந்தால் அதில் கவனமாக இருங்க. தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. ஒரு பயணம் போகிறீங்க, அந்த விஷயங்களை கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சூரிய பகவான், இவங்களோட சேர்த்து குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, வெற்றிகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், யாராவது ஒருவர் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள், குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் தீரலாம். குடும்ப அங்கத்தோட நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அது மூலியமாக நீங்கள் கவலை உற்று மனவருத்தி இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் தீர்த்தியாகும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். கையில் இருப்புகள், சேமிப்புகள், நகைகள்லாம் வாங்கி குவிப்பீங்க. இப்போ இந்த ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. சில வேளை உங்களுடைய குடும்பத்தில் ஒரு புதிய அங்கத்தவர்களும் சேரலாம், வரலாம், புதியதாக உருவாகலாம் அல்லது வரலாம். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நீங்கள் உங்களை பார்த்துக்கொள்ளுங்க. முதல்ல இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம் தியானம். உங்களுக்கு மனம் எப்படி உங்களுக்கு நிம்மதி கிடைக்குமோ, எது மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா, அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு சினிமா பார்க்குறது, உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகிறது, உங்களை நீங்கள் கவனிச்சுக்கொள்வது. இந்த நேரத்தில் உங்களை நீங்கள் உள்நோக்கி கவனிச்சுக்கொள்ளணும். நீங்கள் அந்த குழப்பத்தில் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிக்கூடாது. கணவன் மனைவி விவகாரம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உறவினர் நண்பர்கிட்ட போயிட்டு வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டினீங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகள் கட்டுப்படுத்தப்படும், வீண் விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு தொழில் நிமித்தம் உங்களுக்கு சிறு லாபங்கள் கிடைக்கும். புதிய கடல் கடந்து இருக்கக்கூடியவங்களோட உங்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்களும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு புதிய தொழில் செய்கிறவங்க அல்லது வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய வாடிக்கையாளர்கள் வரவுகள் எல்லாம் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நிம்மதி, மன திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதினு சொல்லப்பட சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. அது எதிர்பார்ப்பு எது சம்மந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். எது சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் அதனுடைய எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், அண்ணன் அக்கா மூத்த சகோதர சகோதரி சம்மந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்கள் வீடுகளுக்கும் அண்ணா அக்கா மூலிமா அதுக்கு தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த நாள் நன்மையாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தொழில் செய்கிற இடம், கல்வி செய்கிற இடம், சொந்த தொழில்கள் செய்கிற இடங்கள், இந்த 3 இடத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் படிக்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகள் வீட்டில் சமையல் செய்யும் இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் தொழில் செய்ய போகிறேன், புதிய தொழில் செய்ய போகிறேன், வீடை விற்க போகிறேன், காணியை விற்க போகிறேன், காணியை வச்சு தொழில் செய்ய போகிறேன், வீடை வச்சு தொழில் செய்ய போகிறேன், வாகனத்தை ஏதோ இது பண்ண போகிறேன், அப்படியெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய சிவபெருமான், இவங்களுடைய பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்து மாரியம்மன், இவங்களோட குலதெய்வம் கருணான் யோகாதிபதி வழிபாடு, அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையட்டும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். நாங்கள் இப்போ தொடர்ந்து மன சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும்போது கர்ம வினைகளையும் தெரிஞ்சிருக்கணும். கர்ம வினைகள் எப்படி எங்களை தொடருது, அது நான் எப்படி எங்களோட சம்மந்தப்படுது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் கர்ம வினைகளை சரியான முறையில் கையாள முடியும். இப்போ நேற்று சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது முன்வினை பதிவுகளால் ஏற்படக்கூடிய கர்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது பிராத்த கர்மா. இப்போ இந்த முன்வினை பதிவுகள் எங்களுக்குள்ளே வந்திருக்கு. நம்மளுடைய செயற்பாடுகள், எண்ணங்கள், சொல், செயல், இது அனைத்துமே பார்த்திங்கன்னா அந்த முன்வினை கர்மாவோட தொடர்புபட்டு தான் இருக்கும். ஏன்னா அதுதான் நம்மளை வந்து தூண்டி விடும், இதை இப்படி செய், இப்படி செய் அப்படின்னு. அது தூண்டி விடுற கர்மா வந்து நன்மையான கர்மாவை இருந்துன்னா அதுக்கு விளைவு நன்மையாக இருக்கும். அப்போ அது புண்ணிய கர்மாவாக இருக்கும். ஆனால் இதில் பாதிக்கு மேலே கர்மா எங்களை பாவங்களை செய்ய வைக்கிறதுக்கான தூண்டுதலாக தான் இருக்கும். அப்போ அந்த தூண்டுதலை மூலம் நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கெல்லாம் பேர் தான். அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். கர்மா பொது பேர் வந்து கர்மா. எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ செய்யக்கூடிய அந்த கர்மாக்கு பேர் தான் பிராப்த கர்மா. அதாவது சஞ்சித கர்மா உங்களுடைய முன்வினை பதிவுகளால் ஏற்பட்டது. கரு வழியாக அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உடல் வழியாகவும் கிடைச்சிருக்கு, உங்களுடைய ஆன்மா வழியாலையும் அது கிடைச்சிருக்கு. அந்த கர்மா மூலியமாக தூண்டப்பட்டு ஒரு செயல்பாடுகள் செய்வது பிராப்த கர்மாவாக இருக்குது. அப்போ சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். நாளைக்கு ஆகாமிய கர்மாவை பார்ப்போம். அதை தொடர்ந்து இந்த கர்மாலேருந்து வெளிப்படுறதுக்கான வழிமுறைகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.